Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசோட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு தலைமை மருத்துவமனையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணவங்க, டென்த்து பாஸ் பண்ணவங்க, ஏதாவது டிகிரி முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம V One Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையில் தான் இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்தி குமார் பாடி அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜாப் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, தேசிய சுகாதார குழுமம், மாவட்ட நல்வாழ்வு சங்கம் கோயம்புத்தூர், கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு தலைமை மருத்துவமனை பொள்ளாச்சி, மாவட்ட சுகாதார அலுவலகம் கோவை, தமிழ்நாடு மாநில மனநல அதிகார அமைப்பு ஆகியவற்றில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் கீழ் காலியாக உள்ள மொத்தம் காலி பணியிடங்களை முற்றிலும் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தின் மூலம் நிரப்பப்பட செய்தி இணையதளம் வழியாக வெளியிடுதல் அனுமதி வேண்டுதல் தொடர்பாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட முற்றிலும் தற்காலிகமான பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. நேம் ஆஃப் the post பார்த்தீங்கன்னா, audiologist, data entry operator, sanitary attendant, security guard, data manager, dental technician, hospital worker, hospital attendant, lab technician, multi purpose hospital worker, operation theatre assistant, radiographer, assistant cum data entry operator, office assistant, ஆப்டோமெட்ரிஸ்ட்னு சொல்லி டோட்டலாக பதினஞ்சு போஸ்டிங்க்கு எழுபத்தி ஏழு வேகன்சிஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆடியாலஜிஸ்ட். டோட்டலாக ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபா கிடைக்கும். இந்த ஜாப்க்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். டோட்டலாக அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with diploma or M S Office certificate வச்சிருக்கவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கு மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா சானிட்டரி அட்டண்டன்ட். டோட்டலாக ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு. டோட்டலாக எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. எட்டாவது பாஸ் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். முக்கியமாக தமிழை வந்து ரீட் அண்ட் ரைட், அதாவது எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மந்த்லி சேலரி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜர். டோட்டலாக ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க.
இந்த ஜாபுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஜி முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. பிஇ, அதாவது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ஐடி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி இருபதனாயிரம் ரூபா கிடைக்கும். நாற்பது வயசுக்கு கீழே இருக்கவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா டென்டல் டெக்னீஷியன். டோட்டலாக ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் டென்டல் டெக்னாலஜி முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். இருபது வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு உள்ளே இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். டோட்டலாக இருபத்தி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். முக்கியமாக தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். இவங்களும் வந்து இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட். டோட்டலாக ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கும் தமிழை நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீசியன். டோட்டலாக ஒம்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி கோர்ஸ் முடிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாது. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். டோட்டலாக பதினாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கு முக்கியமாக தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட். டோட்டலாக மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்ரேஷன் தேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கிடைக்கும். நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர். டோட்டலாக மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்கும். இருபது வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா assistant cum data entry operator. டோட்டலாக ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபா கிடைக்கும். இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். டோட்டலாக ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி இவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஆப்டோமெட்ரிஸ்ட். டோட்டலாக ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா கிடைக்கும். முப்பத்தி அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பதினஞ்சு போஸ்டிங்க்கு எழுபத்தி ஏழு வேகன்சிஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கெல்லாம் வந்து நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அதாவது செல்ஃப் அண்டர்டேக்கிங் லெட்டர் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கான விண்ணப்ப படிவத்தை அவங்க கொடுத்துருக்காங்க.
அதுக்கான லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், இருநூற்றி பத்தொம்போது ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் பதினெட்டுன்ற முகவரிக்கு நம்ம அப்ளிகேஷன்ஸை அனுப்பிச்சி வைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால், அதாவது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவங்கள் Coimbatore dot N I C dot dot I N என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்யலாம். மேற்குறிப்பிட்ட பணியிடங்கள் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்கண்ட ஆவணங்கள் இணைக்கப்பட வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம், விண்ணப்பம், விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிப்பிட்டிருக்க வேண்டும். முன்னுரிமைக்கான சான்றிதழ், கல்வி தகுதிக்கான சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை இவை அனைத்திலும் சுய சான்றொப்பமிட்டு அனுப்பப்பட வேண்டும். அதாவது இதோட ஜெராக்ஸ் காப்பீஸில் பூரா கையெழுத்து போட்டு தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேற்குறிப்பிடப்பட்டுள்ள தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் முழுமையான விவரங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கேட்டிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அட்டாச் பண்ணி கம்பல்சரி கையெழுத்து போட்டு அனுப்பிச்சி விடுங்க. இல்லைன்னா அவங்க கம்பல்சரி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முக்கியமாக அவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷனுக்கு மேலே இருக்க குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க அப்ளை பண்ணாதீங்க. அதாவது எட்டாம் வகுப்பு குவாலிஃபிகேஷனுக்கு இருக்கிற போஸ்ட்டுக்கு டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. எட்டாம் வகுப்பு படித்தவங்க அப்ளை பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். அவங்க கேட்டிருக்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது அவங்க கேட்டிருக்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V one Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends. Thank you.